ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று நிற்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தின் அதிபதி சூரியனுடன் இணைவு பெற்று உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிநாதன் ராசியிலே உச்சம் பெறுவது ஒரு நல்ல யோக பலன் என்று சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் ஒரு இடம், மனை, வீடு இது சார்ந்து நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்திருந்தாலும் அதில் ஏதாவது தடையோ தாமதமோ இருந்திருந்தால் அவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலனுடன் கூடிய ஒரு விற்பனை நடக்கும், அல்லது நீங்கள் வாங்கக்கூடிய யோக பலனை தரும். அதாவது ஒரு விவசாய நிலம் வாங்கணும், அல்லது ஒரு இடம் வாங்கணும், வீட்டு மணியை வாங்க வேண்டும், அல்லது ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஒரு யோசனையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அதற்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனக்கலக்கம், மனக்கவலை, மனக்குழப்பம் இவை எல்லாமே மாறி மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை அமையும். அதாவது தேவையில்லாத மன பிராந்தின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடத்தின் கடகத்தின் அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அவர் உங்களுக்கு நல்ல எண்ணத்தையும் தெளிவான சிந்தனையும் தரப்போகிறார். சிந்தனையில் தெளிவு ஏற்படும். குழப்பம் இல்லாத நீரோடை மாதிரி, தெளிந்த நீரோடை போன்ற தெளிவான சிந்தனைகள் இந்த மாதத்திலே ஏற்படும். அந்த சிந்தனைகளை செயல்படுத்துவதன் மூலம் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எப்பொழுதுமே யாரிடத்தில் எப்படி பேசி காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற அந்த சூட்சுமம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நீங்கள் யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி அந்த காரியத்தை சாதிப்பீங்க. இருந்தாலும் இந்த தெளிவான சிந்தனை உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல பலனை தரப்போகிறது. அதே போல் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது துலாம், துலாத்திலே செவ்வாய் பகவான் நிற்கிறார். அந்த துலாத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்மத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது விரயத்திலே அவர் நிற்கிறார்னா வரவுக்கு குறைவு இருக்காது, சுக்கிரனின் வரைவால் குறைவு இருக்காது. அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவ தொழில் செய்பவர்கள், அழகு சார்ந்த பொருட்களை விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், அதாவது வட்டி தொழில் செய்பவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த நாய் வளர்ப்பு விற்பனை, கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வைரம் வைடூரிய கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். அதே நேரத்தில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் அது சார்ந்த தொழில், அனைத்து தொழில்களுமே யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றத்தை தரும். தரகு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த தரகு தொழிலிலே நல்ல பணவரவு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தருகிறது. பத்திரிகையாளர்கள், செய்தித்துறையிலே வேலை செய்பவர்கள், தொலைத்தொடர்பு துறையிலே வேலை செய்யக்கூடியவர்கள், மேலும் வங்கி மற்றும் இந்த தபால் துறை இருக்கிறது இல்லையா, அஞ்சல் துறையிலே வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் யோக பலன் உண்டு. புத்தக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரம் சூடு பறக்க நடக்கும், நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கோபம் அடிக்கடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிக அளவிலே கோபம் ஏற்படும். மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவற்றை நீங்கள் சற்று குறைத்து கொள்வது நல்லது. மேலும் இந்த இரண்டாம் இடம் தனஸ்தானம்ங்கிறதுனால தன வரவுக்கு குறைவு இருக்காது. 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானமான கடகத்திலே கடகத்தின் அதிபதி லாபஸ்தான அதிபதி ஆட்சி. அப்போது தன வரவுக்கும் லாபத்திற்கும் குறைவு இருக்காது. வரக்கூடிய லாபத்தினால் அதிக அளவிலே உங்களுக்கு தன வரவு இருக்கும். அதன் மூலம் ஆடை ஆபரண சேர்க்கை மட்டுமல்ல, தங்கம், நவரத்தினங்கள் போன்றவை வாங்கி சேர்க்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானம், அந்த விருச்சிகம், விருச்சிகத்தின் அதிபதியும் அட்டமஸ்தான அதிபதியுமான செவ்வாய் இரண்டில் இருக்கிறார். அப்போ இந்த மூன்றாம் இடங்கிறது தைரிய வீரியஸ்தானம். எல்லா காரியத்திலும் தைரியமாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனோநிலையை உருவாக்கி தரும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், புது முயற்சியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தடைபட்டு கொண்டிருந்த காரியங்களும் முயற்சிகளும் இப்போது வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது. மேலும் விசுவாசமான வேலையாட்கள் இருப்பார்கள். நீங்கள் சொன்ன வேலையை சொன்ன நேரத்திற்குள் செய்து கொடுக்கக்கூடிய நல்ல விசுவாசமான வேலையாட்கள் இருப்பார்கள். இல்லை என்றாலும் இந்த காலகட்டத்திலே அதற்காக நீங்கள் வேலையாட்களை சேர்த்தாலும் நல்ல விசுவாசமான வேலையாட்கள் வந்து சேரக்கூடிய யோக அமைப்பை தரும். நான்காம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தின் அதிபதி ஆறாம் இடமான கும்பத்திலே சனி பகவான். மகரத்தின் அதிபதி கும்பத்திலே ராகுவுடன் இணைவு. ஆறுங்கிறது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சனிக்கும் ராகுவுக்கும். அப்போது இந்த ஆறாம் இடம்னா ருணரோக சத்ருஸ்தானம், அதாவது நோய் தொந்தரவுகள், உடல் உபாதைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளால் இருக்கக்கூடிய பாதிப்பு, மேலும் பித்த நோய்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, சுக்கில பிரச்சனைகளால், சிறுநீரக கோளாறுகளால் ஏற்பட்ட பாதிப்பு, இதய கோளாறுனால் சிறு சிறு பாதிப்புகள், இவை எல்லாமே உங்களை விட்டு விலகும். இது வரைக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து அனுபவித்தவர்களுக்கு இவையெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு யோகா அமைப்பை தரப்போகிறது.
அதாவது தாயாதிகள் மற்றும் ஆயுதங்களால் காயங்களை சந்தித்தவர்கள், இனி அந்த காயங்கள் அது மாதிரியான ஒரு அமைப்பு உங்களை வந்து அணுகாது. உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கவும் செய்யாது. தாய் மாமன் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை கேட்டவுடன் செய்யக்கூடிய அமைப்பிலே காத்திருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவைனாலும் உங்கள் தாய் மாமன்கிட்ட கேட்கலாம், கேட்டால் உடனே கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த பிரயாணம் மட்டுமல்ல, இந்த நோய் தொந்தரவு, எதிரிகளால் தொந்தரவு, நோய் தொந்தரவு விலகும். அதே போல் எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களை விட்டு சுத்தமாக இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அப்படி ஒரு எதிரிகள் இருந்தார்களா என்ற ஒரு கேள்விக்குறி வர்ற அளவுக்கு எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் மாறும். மேலும் கடன் பிரச்சனை, கடன் தொல்லை, கடனை வாங்கிவிட்டு வட்டியும் கட்ட முடியாமல் அசலையும் கட்ட முடியாமல் அவதிப்பட்டவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய யோக பலனை தரப்போகிறது. அதற்கான பண வரவு, தன வரவு லாபத்தின் மூலம் கிடைக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு சார்ந்த உத்தியோகம், அரசு உத்தியோகம், ஆசிரியர் தொழில் மற்றும் இந்த தொலைத்தொடர்பு துறை, மின்சார வாரியம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்ற பலன் தரப்போகிறது. அதாவது இந்த சமையல் கலை மட்டுமல்ல, அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் கலை மட்டுமல்லாமல் இந்த மரகத கல் விற்பனை செய்பவர்கள், மேலும் கிரானைட் கல் விற்பனை செய்பவர்கள், செங்கல் சூளை நடத்தக்கூடியவர்கள், இந்த இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இந்த காலகட்டத்திலே இந்த ஆறிலே நின்ற சனி பகவான் அனைத்து பிரச்சனைகளையும், காரிய தடை, தாமதம், தடங்கள், அதாவது தேவையில்லாத பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டு அதனால் மனக்கலக்கத்தில் இருப்பது, மேலும் நீதிமன்ற வழக்குகள், வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வந்து பாதிப்பு கொடுத்தது, இவை அனைத்துமே உங்களை விட்டு விலகும். வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையே தரப்போகிறது. மேலும் களத்திரஸ்தானம், களத்திரத்துடன் இருந்து வந்த விரோதம் மாறும், களத்திர இணைவு ஏற்படும், களத்திரத்துடன் அந்யோன்யம் ஏற்படும், களத்திரத்துடன் இணையமான வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். அட்டமஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நிற்கிறார். அதாவது செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் மேசத்தின் அதிபதி. அவர் இரண்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் செலவுகளால் துன்பத்தை வரவழைத்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் செலவு செஞ்சு ஒருத்தருக்கு உதவணும்னு நினச்சி கொடுத்துருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு நீங்கள் செலவு செஞ்சுருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு இதுவரை உபத்திரவமாக இருந்திருக்கும். அந்த உபத்திரவங்கள் மாறி துன்பம் மாறி, அதாவது செலவுகளால் துன்பம், அந்த துன்பம் மாறி அந்த செலவு என்பது சரியான இடத்தில் சரியான நபருக்கு கொடுத்து பெயர் புகழ் நல்ல புண்ணியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன் 12 விரயத்தில் மறைந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பிரயாணங்கள் இருக்கும். அந்த பிரயாணத்தின் மூலம் செலவுகள், விரயம். இந்த பிரயாணங்கள் சுப காரியங்களுக்காக செல்லக்கூடிய பிரயாணமாகவும், கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பிரயாணங்களாகவும், தர்ம காரியங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு பண செலவாகவும், மேலும் பார்த்திங்கன்னா தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேருவது, நீர்நிலைகளை ஏற்படுத்துவது போன்ற அமைப்புகள் இந்த மாதத்தில் நடக்கும். நீர்நிலைகள் உங்களுக்கு நல்ல நீர்நிலையை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் மூத்த சகோதரஸ்தானம், லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தின் அதிபதி அங்கே ஆட்சி பெற்று நிற்கக்கூடிய மனோகாரகன் சந்திரன். இதன் காரணத்தினாலே உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், மேலும் வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது பால், அரிசி, மாவு போன்ற விற்பனை செய்பவர்கள், ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், அதாவது மீன், பூக்கடை, இது போன்ற ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வியாபாரமும் நடக்கும், லாபம் அதிக அளவில் கிடைக்கும். நீரினால் வருமானம் கிடைக்கும். அதாவது நீரையே ஒரு வருமானமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய யோக அமைப்பு இந்த மாதத்திலே நடைபெறும். மேலும் இந்த சந்திரன் மனோகாரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புதினமான ஒரு யோசனைகளை, எண்ணங்களை தோற்றுவித்து அதை செயல்படுத்துவதன் மூலமும் நிறைய தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும், விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த மகசூல் கிடைத்த மகசூல் எதிர்பாராத விலை உயர்வுடன் விற்று நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாகன யோகம் உண்டு. அதாவது விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தரும். ஏற்கனவே வாகனங்கள் இருந்தாலும் மேற்கொண்டு விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி நீங்கள் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக பலனை இந்த மாதத்திலே தரப்போகிறது. மேலும் இந்த 11ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த 12ஆம் இடம் வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டிலே நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீர்கள் அப்படின்னா அந்த உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, நாடு விட்டு நாடு மாற எண்ணம் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்திலே நாடு விட்டு நாடு உத்தியோகம் கிடைக்கப்பெற்று நல்ல ஊதியத்துடன் செல்லக்கூடிய யோக பலன். அங்கே வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் மேன்மை, தொழிலை விரிவுபடுத்துவது, ஒரு நாட்டில் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை பல நாடுகளுக்கு நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு.
அதே நேரத்தில் இந்த இடம் விட்டு இடம் மாறணும், வீடு விட்டு வீடு மாறணும், நாடு விட்டு நாடு மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே அதற்கான ஒரு எண்ணம் மட்டுமல்ல, அது நடைபெறக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் அது உங்களுக்கு நல்ல யோக அமைப்பாகவும் நற்பலன் தரக்கூடிய மாற்றமாகவும் இடம்பெறப்போகிறது. வீட்டிலே சுப காரியங்கள் தடைப்பட்டவர்களுக்கு சுப காரியங்கள் முடிவு ஏற்படும். இந்த மாதத்திலே நடக்கும் என்று சொல்ல வரல. இந்த சுப காரியங்கள் தடைபெற்றவர்களுக்கு இந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பை திறக்கப் போகிறது. இந்த ஆறிலே சனி ராகு இணைவு அப்போது ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை தரப்போகிறது. ஒரு நல்ல பண வரவு தன வரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தன வரவு பண வரவு வரணும்னா நீங்கள் இந்த ராகு சனி பகவானிடமிருந்து பெற வேண்டியதை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு எப்படின்னா, ஏதாவது ஒரு வாகனம் வாங்கணும், நீங்கள் அதற்கு முன்பணம் செலுத்தினால் போதும். அதுக்கு தேவையான பணத்தை உங்களை தேடி வந்து நீங்கள் அதை முழு பணம் செலுத்தி வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது வாகனம், வீடு, மனை, இடம், அது விவசாய நிலமாக இருக்கலாம் அல்லது எந்த ஒரு பொருளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் முன் பணம் செலுத்தினால் போதும், மீதி பணத்தை வரவைத்து உங்களுக்கு தரக்கூடிய யோக அமைப்பை தரும். கண்டிப்பாக இந்த மாதத்திலே வெளிநாட்டு தொடர்புள்ளவர்களுக்கு நல்ல யோக பலன். கல்வி நன்றாக இருக்கும். கல்வியிலே அதாவது உயர்கல்வி, பட்டப்படிப்பு, மேல்நிலை படிப்பு படிப்பவர்களுக்கு கல்வியிலே நல்ல மேன்மை தரக்கூடிய யோக பலன் மாதமாக அமைகிறது. ஆராய்ச்சி ஆய்வு கல்வியும் உங்களுக்கு சாதகமாக, இந்த ஆராய்ச்சி ஆய்வு கல்விகளும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமைப்பு வருகிறது. புதிதாக கல்வியிலே இணைந்து படிப்பை மேற்கொள்ள நினைப்பவர்கள் இணைந்து படிப்பு மேற்கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.